Needhi kadhaigal TV.
அது ராமாபுரம் அப்படிங்கிற ஒரு ஊரு. அந்த ஊரோட எல்லையில ஆத்தங்கரையே ஒட்டி பாழடைஞ்ச நிலைமையில ஒரு வீடு இருந்துச்சு. அந்த வீட்டுல லக்ஷ்மி பாட்டி வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு கிட்டத்தட்ட எழுபது வயசு இருக்கும். அவங்க புருஷனான சீனையா பத்து வருஷத்துக்கு முன்னாடியே இறந்து போயிட்டாரு. அவங்களுக்கு ஒரே ஒரு புள்ள ராமு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி உடம்புக்கு முடியாம இறந்து போயிட்டான். அன்னையிலேருந்து லக்ஷ்மி பாட்டி தனியாயிட்டாங்க. அந்த ஊர்ல என்னுடைய ஆட்கள் அப்படின்னு சொல்லிக்கிறதுக்கு அவங்களுக்கு யாருமே இல்ல. இது குளிர்காலம். குளிர் எல்லாரையும் தொலைச்சி எடுத்துக்கிட்டு இருந்துச்சு. ஊரெல்லாமே பனி பொழிஞ்சுக்கிட்டு பார்க்க அழகாதான் இருந்துச்சு. ராத்திரி பொழிஞ்ச பனியில காலையில பனியெல்லாம் தண்ணியா மாறி ஒவ்வொரு சொட்டா பாட்டியோட வீட்டுக்குள்ள விழுந்துகிட்டு இருந்துச்சு. ஆனா குளிரால பாட்டியோட உடம்பே விரைச்சு போனதுனால அவங்களால எழுந்திருக்க கூட முடியல. அப்ப பாட்டி அவங்களுடைய மனசுக்குள்ள, ஐயோ இந்த குளிர் என் உயிரை எடுத்துரும் போல தெரியுதே, இந்த குளிரை என்னால தாங்கிக்கவே முடியலையே. ஏ ஐயோ சீனையா, நீ இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்ல. உன் பாட்டுக்கு என்ன தனியா தவிக்க விட்டுட்டு போயிட்டியே. நீ இருந்திருந்தா காட்டுக்கு போய் காஞ்ச விறகையாவது கொண்டு வந்து கொடுத்துருப்ப. நானும் இந்த குளிருக்கு கொஞ்சம் அடுப்பை மூட்டி குளிர் காஞ்சிக்கிட்டாவது இருந்திருப்பேன். நீ தான் போன, கூடவே உன் புள்ளையவா கூட்டிக்கிட்டு போவ. இப்ப எனக்குன்னு யார் இருக்காங்க இந்த குளிர்ல உதவி செய்யறதுக்கு? பாட்டி கஷ்டப்பட்டு செவுரு பிடிச்சு எழுந்துச்சு நின்னாங்க. சமையல் அறையில விறகு வச்சிருக்கிற இடத்த பார்த்தாங்க. அங்க சின்னதா இருக்கிற ரெண்டே ரெண்டு விறகு மட்டும்தான் இருந்துச்சு. பக்கத்துல பாதி உடைஞ்சு போயிருக்கிற பானையில ராத்திரி மிஞ்சி போன கஞ்சி கொஞ்சோண்டு தான் இருந்துச்சு. என்ன வாழ்க்கையோ என் வாழ்க்கை. அடுப்பு பத்த வைக்கலாம் அப்படின்னா விறகு இல்ல, கஞ்சியே சுட வச்சு குடிக்கலாம் அப்படின்னா கஞ்சியும் கிடையாது. இந்த நேரம் நான் என்னத்தை சாப்பிட்டு வயித்த நிரப்பிப்பேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே பழைய ஸ்வெட்டர் ஒன்று எடுத்துக்கிட்டு போட்டுக்கிட்டு வெளியில குளிர் தாங்க முடியாம வந்து நின்னுக்கிட்டு இருக்கும்போது எதிர் வீட்டுல இருந்த ரங்கம்மா அப்பதான் வாசல்ல வந்து நின்னுக்கிட்டு இருந்தா. அப்போ பாட்டி ரங்கம்மாவை பார்த்து, ஏமா ரங்கம்மா, தப்பா எடுத்துக்காதம்மா, வீட்டுல அடுப்பு பத்த வைக்க காஞ்ச விறகுனால இல்ல, உன் வீட்டுல விறகு கொஞ்சம் இருந்தா கொடுக்கறியாமா? அத கேட்டதுமே ரங்கம்மா, அட நீ வேற போ பாட்டி, என் வீட்லயே அடுப்பு பத்த வைக்க விறகு இல்லையாமா, இதுல காலங்காத்தால எழுந்திருச்சு விறகு கொடுன்னு கேட்டுக்கிட்டு இருக்க. என் புருஷன் குளிரா இருக்குன்னு காட்டுக்கு போக மாட்டேங்கிறாரு. இருக்கிற நாலு விறக எதுக்காவது இருக்கட்டுமேனு வச்சுக்கிட்டு இருக்கேன். உனக்கு புள்ள இல்லைன்னா அதுக்கு நாங்க புள்ளைங்க மாதிரி எல்லாம் செய்ய முடியுமா? பாட்டி கண்ணுல கண்ணீரோட, அப்படியெல்லாம் சொல்லாதம்மா, இந்த குளிர தாங்க முடியல, அதனாலதாம்மா உன்கிட்ட கேட்டேன்.
அட என்கிட்ட இல்ல போ பாட்டி, வேணும்னா அந்த ரங்கைய தாத்தா கிட்ட போ. அவர் தான் காட்டுக்கே முதலாளியாச்சே, அவர்கிட்ட காஞ்ச விறகு இருந்தாலும் இருக்கலாம். ஆனா தயவு செஞ்சு என்கிட்ட மட்டும் வந்துடாத அப்படின்னு சொல்லி ரங்கம்மா வீட்டு கதவை சாத்திக்கிட்டு உள்ள போயிட்டா. பாவம் பாட்டி மனசெல்லாம் வலிச்சுது. என்ன இருந்தாலும் எனக்குன்னு யாரும் இல்லல்ல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அதே கவலையோட பாட்டி ஊருக்குள்ள நடக்க ஆரம்பிச்சாங்க. ஊருக்கு நடுவுல ஒரு பெரிய வீடு, அதுதான் ரங்கையாவோட வீடு. ஊர்ல இருக்கிற பாதி வயல் அவருக்கு தான் சொந்தம். அது மட்டும் இல்ல, காட்டோட உரிமையும் அவர்கிட்ட தான் இருக்கு. லக்ஷ்மி பாட்டி அங்க போகும்போது அவரு வாசல் திண்ணையில உக்காந்துகிட்டு இருந்தாரு. பாட்டி கையெடுத்து கும்பிட்டு, ஐயா நல்லா இருக்கீங்களா ஐயா? அது கேட்டு ரங்கையா,
ஏதோ இருக்கேன். நீ என்ன இங்க வந்திருக்க?
ஐயா ஒன்னும் இல்லைங்க, ரொம்ப குளிரா இருக்கு. வீட்டுல அடுப்பு பத்த வைக்கலாம் அப்படின்னாலும் கூட வீட்டுல விறகு இல்ல, குளிர் தாங்க முடியல. அதான் அனுமதி கொடுத்தீங்கன்னா காட்டுக்கு போய் கொஞ்சம் காஞ்சி போன விறக எடுத்துட்டு வருவேன்.
இந்த குளிர்ல அமைதியா வீட்டில் இருக்கலாம்ல. அந்த காடு என்னோடது. காட்டில் இருக்கிற எல்லாமே எனக்கு சொந்தம். அங்க போய் நீ விறகு எடுத்துட்டு வரேன்னு சொல்லுவியா? சும்மா எப்படி கொடுக்க முடியும்?
ஐயா நானே கூலி வேலைக்கு போறவ, இப்ப என் உடம்புல பலமும் இல்ல, என்னால எதுவும் சம்பாதிக்கவும் முடியல. கொஞ்சம் என் மேல கருணை காட்டுங்க ஐயா.
இந்த கருணையெல்லாம் என்னால் காட்ட முடியாது. ஒன்று காசு கொடு, அப்ப விறகெடுக்க அனுமதி கொடுக்கறேன். இல்லைன்னா அனுமதி தர முடியாது. டேய் நல்லா கேட்டுக்கோ, இந்த கிழவி காட்டு பக்கம் வந்தால்னா கை காலை உடைச்சி போட்டுடு.
அதை கேட்டதும் லக்ஷ்மி பாட்டிக்கு இதயமே நின்னு போச்சு. ஆசை செத்து போச்சு. யார் பார்வையிலையும் படாம கண்ணீரை தொடச்சுக்கிட்டு குளிர்ல நடுங்கிக்கிட்டே வீட்டுக்கு போனாங்க. வீட்டுக்குள்ள வந்து அதே குளிரோட வீட்டுல ஒரு மூலையில உக்காந்துகிட்டு இருந்தாங்க. குளிர்ல பல்லெல்லாம் நடுங்கிக்கிட்டு இருந்துச்சு. பாட்டி அழுதுகிட்டே, எப்பா சாமி, என்னையும் உன் கூடவே கூட்டிக்கிட்டு போயிடையா. இந்த நரகத்துல என்னால வாழ முடியாது. என் புள்ள புருஷன் கூட நானும் அங்கேயே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி பாட்டி அழுதுகிட்டு இருக்கும்போது திடீர்னு வெளியில இருந்து ஒரு குரல் அவங்களுக்கு கேட்டுச்சு.
பாட்டி, உள்ள யாருன்னா இருக்கீங்களா?
பாட்டி எப்பவுமே அந்த குரலை கேட்டதே இல்ல. பயந்துகிட்டே கதவை திறந்தாங்க. வெளியில ஆறடி இருக்கிற ஒரு பலமான மனுஷன், உடம்பெல்லாம் ஒரு கருப்பு சால்வையால முக்காடு போட்டுக்கிட்டு கையில ஒரு கோடாலிய புடிச்சுக்கிட்டு தான் அந்த பையன் நின்னுக்கிட்டு இருந்தான். அவன் முகத்துல ஒரு அமைதி தெரிஞ்சுது. யாருப்பா நீ? உன்னை இது வரைக்கும் பார்த்ததில்லையே.
என்னோட பேரு கிருஷ்ணா. நான் ஒரு வழிபோக்கந்தான். பக்கத்தூருக்கு போகணும். ஆனா ராத்திரி ஆயிடுச்சு. இன்னைக்கு ராத்திரி மட்டும் திண்ணையில நான் படுத்துக்கவா?
அதை கேட்டு லக்ஷ்மி பாட்டி, ஏன் வீட்டு திண்ணையிலையா? ஏன்பா என் வீட்டு திண்ணையில படுத்தா காலையிலக்குள்ள உடம்பு வரிச்சு போயிடும். நீ உள்ள வந்து படுத்துக்கோ, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா உள்ளேயும் இதே அளவுக்கு தான் குளிரு. அடுப்பு பத்த வைக்க கூட வீட்டுல விறகு இல்ல. அப்ப கிருஷ்ணா பாட்டியோட நிலைமைய பார்த்து,
சரி, உள்ள போலாம் வா பாட்டி.
அப்படின்னு உள்ள வந்து எரியாத அடுப்பையும் காலியா இருக்கிற பானையையும் பார்த்தான்.
விஷயம் புரியுது, நீ இங்கேயே இரு பாட்டி, தோ அஞ்சு நிமிஷத்துல வரேன்
அப்படின்னு சொல்லி உடனே கையில இருக்கிற கோடாலியை எடுத்துக்கிட்டு அவன் காட்டுக்கு விறகு வெட்ட போனப்போ அங்க ரங்கையாவோட ஆட்கள் அவனை தடுத்து நிப்பாட்டி இப்படி கேட்டாங்க.
டேய் நில்லு, யாருடா நீ இந்த நேரத்துல காட்டுக்குள்ள வந்திருக்க? ஒரு பாட்டி குளிர் தாங்க முடியாம கஷ்டப்படுறாங்க, அதான் விறகெடுக்க போறேன், வழிவிடு. ஓஹோ, வெளியூரா? அதான் உனக்கு தெரியல, இந்த காடு ரங்கையாவுக்கு சொந்தம், உள்ளெல்லாம் வரக்கூடாது. ஒரு உயிரங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு, இப்ப போய் அதிகாரத்தை பேசிக்கிட்டு இருக்க, நான் போயாகணும்.
குச்சிய குறுக்க வச்சு
வாயால சொன்னா கேட்க மாட்ட போலியே, என்ன அடிச்சாதான் கேப்பியா?
கிருஷ்ணா ஒரு நொடி தாமதிக்கல, அந்த குச்சியை இழுத்து தூரமா எரிஞ்சிட்டான். அதை புடிச்சுக்கிட்டு இருந்த ஆளும் தூரமா போய் விழுந்துட்டான். ரெண்டாவது ஆளு பயந்தே பின்னாடி போயிட்டான். அதுக்கப்புறம் நேரா கிருஷ்ணா காட்டுக்குள்ள போனான். நல்லா காஞ்சிருக்கிற மரத்தை பார்த்து கோடாலிய வச்சு சில நிமிஷத்திலேயே அதை வெட்டி விறகா மாத்தி எடுத்துக்கிட்டு நேரா பாட்டியோட வீட்டுக்கு வந்தான். கிருஷ்ணா வந்த உடனே வேகமா அடுப்ப பத்த வச்சான். அப்ப அந்த அறையே கதகதப்பா மாறுச்சு. அவன் பையில வச்சிருந்த கொஞ்சம் அரிசியை எடுத்து போட்டு கஞ்சியை சுட சுட காய்ச்சி அத பாட்டிக்கு குடிக்க கொடுத்தான்.
இந்தா பாட்டி, இந்த சூடான கஞ்சியை குடி, அப்பதான் உடம்புக்கு கொஞ்சம் பலம் வரும்.
பாட்டி அந்த கஞ்சியை வாங்கி குடிக்கும்போது அவங்க கண்ணுல இருந்து கண்ணீர் கொட்டிக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கு காரணம் கவலை இல்ல, இது வரைக்கும் கிடைக்காத ஒரு பாசம் அவங்களுக்கு கிடைச்சதுனாலதான். ஏன்பா நீ கடவுளுப்பா, என் புள்ள ராமு இருந்திருந்தா உன்ன மாதிரி தான் என்ன பார்த்துக்கிட்டு இருந்திருப்பான்னு நினைக்கிறேன். நீ யாரோ எனக்கு தெரியல, ஆனா என் உயிரை காப்பாத்திட்டப்பா.
கடவுள்லாம் இல்லை பாட்டி, நானும் உன்ன மாதிரி சாதாரண மனுஷன்தான். என்ன எனக்கும் உன்ன மாதிரி யாரும் இல்லை. அப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்யணும்ல. நீங்க படுங்க பாட்டி, நான் கொஞ்ச நேரம் அடுப்புக்கிட்ட உக்காடுறேன்.
அன்னைக்கு ராத்திரி லக்ஷ்மி பாட்டி நிம்மதியா படுத்து தூங்குனாங்க. கிருஷ்ணா அங்கேயே பக்கத்துல உக்காந்துக்கிட்டு இருந்தான். அடுத்த நாள் காலையில கிருஷ்ணா பாட்டியோட வீட்டு கூரை மேல ஏறி தண்ணி சுட்டிக்கிட்டு இருந்த அந்த இடத்த புல்ல போட்டு சரி பண்ணான். அவன் வெட்டி எடுத்துட்டு வந்த மரத்தை வெட்டி வெட்டி அந்த குளிர்காலத்துக்கு பாட்டிக்கு தேவையான அளவுக்கு விறகு எல்லாத்தையுமே குடிசைக்கு பக்கத்துல வச்சான். இன்னொரு பக்கம் ரங்கையா அவனுடைய ஆட்களை அடிச்சு கிருஷ்ணா மரத்தை வெட்டி எடுத்துட்டு போனதை கேள்விப்பட்டு நாலஞ்சு பேரோட சேர்ந்து அவன் நேரா பாட்டியோட வீட்டுக்கு வந்தான். ரங்கையா ரொம்ப சத்தமா,
ஏ கிழவி, வெளியில வா. யார் இது? என் காட்டுக்கே வந்து திருடிட்டு போன திருடன் இங்கே தான் இருக்கானா?
லக்ஷ்மி பாட்டி பயந்துகிட்டே வெளியில வந்தாங்க. அவங்க பின்னாடியே கிருஷ்ணாவும் வந்தான்.
ஐயா, பெரியய்யா, அவன் திருடன் இல்ல, அவன் எனக்கு உதவி செஞ்சான். கிருஷ்ணா அவங்கள தடுத்து,
அந்த விறகு வெட்டினது நான் தான், அதுக்கு என்ன இப்போ?
ரங்கையா ரொம்ப திமிரா,
என்ன இப்பவா? என் காட்டுல ஏன் அனுமதி இல்லாம விறக திருடுறியா நீ? நீ திருடினதுக்காக உனக்கு இப்ப தண்டனை என்னன்னு தெரியுமா? நீ பண்ணதுக்கு தண்டனை இனி இந்த கிழவி வாழ்ந்துகிட்டு இருக்கிற இந்த குடிசையும் இது இருக்கிற இடமும் எனக்கு தான் சொந்தம். நீங்க ரெண்டு பேரும் வெளியில போங்க.
ஐயோ ஐயா, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. வயசான காலத்துல என்ன தெருவுல இழுத்து போட்டுறாதீங்க. நான் எங்கங்க ஐயா போவேன்? அப்போ கிருஷ்ணா லக்ஷ்மி பாட்டிய பார்த்து,
இருங்க பாட்டி, அவன்கிட்ட நான் பேசுறேன். ஏன்யா பெரிய மனுஷா, என்ன சொன்ன? உன் காட்டுக்கு வந்து விறகு வெட்டினது தப்பா குற்றமா? அதுக்கு நீ தண்டனை கொடுக்குறியா? அந்த காட்டுல காஞ்சி இருக்கிற விறகு எல்லாமே உனக்கு சொந்தம் அப்படின்னா இங்க வீசுற காத்து, இந்த ஊர்ல இருக்கிற தண்ணி, இது எல்லாமும் உனக்கு தான் சொந்தமா? என்ன உன்னோட அதிகாரத்தை வச்சு ஊர்க்காரங்களை கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்கியா?
சண்டை நடக்கிறத பார்த்து மெதுவா ஊஜனங்க எல்லாரும் அங்க வந்தாங்க. ரங்கம்மாவும் அங்க வந்தா.
பாத்தீங்களா இவன் எவ்வளோ பேசுறான் அப்படின்னு? எனக்கு நியாயம் வேணும். உடனே பஞ்சாயத்தை கூட்டுங்க. எனக்கு நியாயம் கிடைச்சதுக்கு அப்புறமா இவங்க ரெண்டு பேரையும் ஊரை விட்டே துரத்தணும்.
உடனே ஊர் பெரியவங்க எல்லாருமே அங்க வந்தாங்க. குடிசைக்கு முன்னாடியே பஞ்சாயத்து தொடங்குச்சு.
ஏன்பா தம்பி, நீ யாருன்னு கூட எங்களுக்கு தெரியாது. ஆனா நீ ரங்கையா காட்டுல விறகு வெட்டினது நியாயமா? ஐயா, நியாயத்தை பத்தி அப்புறம் பேசலாம். முதல்ல தர்மத்தை பத்தி பேசலாமா? வயசான காலத்துல இந்த பாட்டி குளிர்ல சாகர நிலைமையில இருக்கும்போது காட்டுல காஞ்ச விறக கூட கொடுக்காம இருக்கானே, இது நியாயமா? இங்க அநியாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறது நானா இல்ல இவனா? இந்த குளிர்காலத்துல நீங்க எல்லாரும் நல்லா தானே இருக்கீங்க? இந்த பாட்டி சாகர நிலைமையில இருக்காங்க, யாருன்னா உதவி பண்ணீங்களா?
அப்படின்னு கிருஷ்ணா கேட்டதுக்கு யார்கிட்டயுமே பதில் இல்ல. உண்மைதாங்க ஐயா, பாட்டி முதல்ல என்கிட்ட தான் வந்தாங்க. நான் தான் ரங்கையா கிட்ட கேளு அப்படின்னு அனுப்பி வச்சேன். அப்ப அந்த கூட்டத்துல இருந்த இன்னொரு ஆளு,
இந்த ரங்கையா ஒன்றும் நல்லவன் இல்லை. இவன் என் ரெண்டு ஏக்கர் வயலுக்கு தண்ணி வர விடாம செஞ்சிட்டான். அதனால தண்ணி இல்லாம என் பூமி வறண்டு போச்சு. நூறு ரூபாய் இவன்கிட்ட பணம் வாங்கினதுக்கு என்னோட வீட்டையே எழுதி வாங்கிக்கிட்டான். கேட்டா வட்டிக்கு மேல வட்டி போட்டு கணக்கு சொல்றான்.
அப்படி ஒவ்வொருத்தங்களா ரங்கையாவை எதிர்த்து பேச ஆரம்பிச்சாங்க. பஞ்சாயத்துல இருக்கிறவங்க எல்லாருமே ரங்கையாவுக்கு எதிர்க்க தான் நின்னாங்க. அப்போ கிருஷ்ணா ரங்கையா கிட்ட,
பாத்தியா ரங்கையா, நீ சம்பாதிச்சு வச்சிருக்கிறது சொத்து இல்ல, ஊர் ஜனங்களோட சாபம். நீ பண்றது பாவம். இப்ப சொல்லு, நியாயம் யார் பக்கம் இருக்கு? நீ பண்ண பாவத்துக்கெல்லாம் தண்டனையா ஊர்ல எல்லாருக்கும் முன்னாடி பாட்டியோட காலில் விழுந்து நீ மன்னிப்பு கேட்டாகணும். அது மட்டும் இல்லை, குளிர்காலம் முடிகிற வரைக்கும் இந்த பாட்டிக்கு என்னெல்லாம் தேவையோ அது எல்லாத்தையுமே சொந்த பணத்துல நீ வாங்கி கொடுக்கணும். இல்ல இங்க இருக்கிற எல்லாரும் சேர்ந்து உனக்கு தண்டனை கொடுத்தாங்கன்னா அப்புறம் உனக்குன்னு எதுவும் இருக்காது.
ஊஜனங்க எல்லாருமே ரங்கையாவை கோவமா முறைச்சாங்க. அவனுக்கு உயிர் பயம் வந்துருச்சு. அவனுடைய திமிரு அடங்கி போச்சு.
அம்மா, என்ன மன்னிச்சிடுங்க. நான் பண்ணது தப்பு தான். இனிமே தப்பு பண்ண மாட்டேன். உங்களுக்கு தேவையானதை நானே கொடுக்கறேன்.
அன்னைக்கு சாயந்தரமே ரங்கையாவோட ஆட்கள் ஒரு மாசத்துக்கு தேவைப்படுற அரிசி, பருப்பு, எண்ணெய், உப்பு, காய்கறி எல்லாத்தையுமே கொண்டு வந்து கொடுத்தாங்க. கிருஷ்ணா வந்த வேலை முடிஞ்சு போச்சு. அடுத்த நாள் காலையிலேயே அவனுடைய போர்வையையும் கோடாலையும் எடுத்து கிளம்புனான். அப்ப பாட்டி அழுதுகிட்டே, ஏன்பா அதுக்குள்ள போயே ஆகணுமாப்பா? இந்த அம்மாவுக்கு துணையா ஏன் கூடவே இருந்துடக்கூடாதா? கிருஷ்ணா சிரிச்சுக்கிட்டே,
அம்மா, நான் ஒரு வழி போக்கேன். இது என்னோட இடம் இல்ல. நான் போக வேண்டிய இடம் எங்கேயோ இருக்கு. இப்ப நீங்க தனியாள் இல்ல. இந்த ஊரே உங்களுக்காக இருக்கு.
அப்பதான் ரங்கம்மா ஒரு கையில சுட சுட சோள ரொட்டியையும் இன்னொரு கையில சுட சுட கஞ்சியையும் எடுத்துக்கிட்டு வந்தா. பாட்டி, இந்த பாட்டி, இந்த கஞ்சியை குடி, இந்த ரொட்டியையும் சாப்பிடு. இனி மூணு வேளையும் நானே உனக்கு சமைச்சு கொடுத்துடுறேன். லக்ஷ்மி பாட்டி அதை பார்த்து சந்தோஷப்பட்டாங்க. கிருஷ்ணாவை திரும்பி பார்த்தாங்க. அவன் சிரிச்சுக்கிட்டே அவன் வந்த வழியில அப்படியே நடந்து போய்கிட்டு இருந்தான். அன்னையிலிருந்து ராமாபுரத்துல லக்ஷ்மி பாட்டி தனியாள் இல்ல. ஊஜனங்க எல்லாரும் அவங்கள ஒரு அம்மாவா பார்க்க ஆரம்பிச்சாங்க. ரங்கையாவோட திமிரு மொத்தம் போயிடுச்சு. அவனுக்குள்ளேயும் மனசாட்சி வந்துச்சு. பாட்டி அந்த குளிர்காலத்துல பட்ட கஷ்டத்தினால ஊஜனங்க ஒரு பாடத்தை கத்துக்கிட்டாங்க. லக்ஷ்மி பாட்டி இப்ப ஊஜனங்களோட ஆதரவோட ரொம்பவும் சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அந்த உயிரே இல்லாத ஊர்ல ஒரு சின்ன ஓட்டு வீட்டுல மட்டும் ஒரு ஆசை உயிரோட இருந்துச்சு. அந்த ஆசையோட பேரு தான் பத்ரையா. அவருக்கு எழுபத்தேழு வயசு. கண்ணு சரியா தெரியலனாலும் தோலெல்லாம் சுருங்கினாலும் அவருடைய கையும் காலும் இன்னும் வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருந்துச்சு. அவருடைய மனைவி பார்வதி அவருக்கு நிழல் மாதிரி. அவங்களுடைய பொறுமையும் அவருடைய திறமையும் சேர்ந்துதான் அந்த வீட்டுல எல்லா வேலையும் நல்லபடியா நடந்துகிட்டு இருந்துச்சு. ஏங்க கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துக்கலாம்ல? காலையில ஆரம்பிச்ச வேலை இன்னும் நிப்பாட்டவே இல்ல. உங்க கண்ணெல்லாம் பாருங்க எப்படி செவந்து போயிருக்குன்னு. பத்ரையா வேலைய நிப்பாட்டாமலேயே,
இன்னும் கொஞ்ச நேரம்தான் பார்வதி. இதோ இந்த நூல் இப்ப முடிய போகுது. இது முடிஞ்சா புடவை பார்க்க ரொம்ப நல்லா இருக்கும்.
பார்வதி பெருமூச்சு விட்டு, என்ன அழகா இருந்து என்னங்க நாம சம்பாதிக்க போறோம்? பட்டணத்துல இருந்து வர புடவைகளை தான் எல்லாரும் விரும்புறாங்க. நாம கைத்தறி புடவைங்களை யாரு விரும்புறாங்க? செய்யற செலவுக்கான பணம் கூட இதுல வர மாட்டேங்குது. பத்ரையா சிரிச்சுக்கிட்டே,
நான் பணத்தை பத்தி யோசிக்கல பார்வதி, தர்மத்தை பத்தி தான் யோசிக்கிறேன். இந்த தறி வேலைய எங்க தாத்தா காலத்துல இருந்து செய்யறோம். இந்த தொழிலை காப்பாத்துறது தான் என்னுடைய தர்மம்.
பத்ரையா சாதாரணமா எல்லா புடவைகளையும் நெய்யறதில்ல. அவர்கிட்ட ஒரு ரகசியம் இருந்துச்சு. அதோட பேரு தேவ வஸ்திரம். அது எப்படி இருக்கும்னா, சூரிய ஒளியில ஒரு வண்ணம், நிலா ஒளியில ஒரு வண்ணம், தீப ஒளியில ஒரு வண்ணமும் ஜொலிக்கும். அந்த வஸ்திரத்தை நெய்யறதுக்கான நிறங்களை காட்டுல இருக்கிற பூக்களாலையும் இலைகளை வச்சியும் ரகசியமா அவரே தயாரிப்பாரு. அந்த வித்தைய அவங்க அப்பா தான் அவருக்கு கத்து கொடுத்திருந்தாரு. ஆனா அந்த தேவ வஸ்திரத்தை வாங்குறதுக்கும் கூட அங்க யாருமே முன் வரவே இல்ல. அது தாத்தா காலத்து புடவை, பணமும் அதிகம் அப்படின்னு வேண்டான்னு சொல்லிடுவாங்க. ஒரு நாள் வியாபாரங்கள் அதிகமா நடக்கிற ரத்னபுரி அப்படிங்கிற ஊர்ல இருந்து காந்தையா அப்படிங்கிற ஒரு பெரிய வியாபாரி தர்மபுரத்துக்கு வந்தான். அவன் சாதாரண வியாபாரி இல்ல, லாபத்துக்காக எது வேணும்னாலும் செய்யக்கூடிய வியாபாரி. எப்பவுமே அவனுடைய பார்வை புதுவிதமான பொருட்கள் மேலதான் போகும். காந்தையா அந்த ஊர்ல இருக்கிற அம்மனுடைய கோயிலுக்கு போனப்போ அங்க அம்மன் கட்டியிருந்த ஒரு பழைய பட்டு புடவைய அவன் பார்த்தான். அது வெளிச்சத்துல நிறங்கள் மாறி மாறி வானவில் மாதிரி ஜொலிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அதை பார்த்து அவன் ரொம்பவுமே ஆச்சரியப்பட்டான். காந்தையா பூசாரி கிட்ட,
பூசாரி ஐயா, அம்மனுடைய புடவை பார்க்க ரொம்ப அழகா இருக்கே, இது ஏதுங்க ஐயா? இது எங்க ஊருக்கு சொந்தமான தேவ வஸ்திரங்க. இந்த புடவைய நெய்யறதுக்கு எங்க ஊர்லயே ஒரே ஒருத்தர் தான் இருக்காரு. அவர் தான் பத்ரையா.
காந்தையா கண்ணுல ஒரு பேராசை தெரிஞ்சுது.
இந்த வஸ்திரத்தை நான் தயார் செஞ்சு வெளிநாட்டுக்கு கொண்டு போய் வித்தா நான் குபேரன் ஆயிடுவனே
அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு பத்ரையாவோட வீட்டுக்கு அவன் கிளம்பி போனான். அங்க பத்ரையா வேலை செய்யற விதத்தை பார்த்து காந்தையா ரொம்ப ஆச்சரியப்பட்டான்.
ஐயா வணக்கங்க. உங்களை பத்தி கேள்விப்பட்டு தான் இங்க வந்தேன். நீங்க உண்மையிலேயே பெரிய திறமசாலிங்க.
பத்ரையா பொறுமையா
வணக்கங்க. என்கிட்ட என்னங்க இருக்கு? எல்லாம் அந்த கடவுளுடைய கருணை தான். உங்க கலையை நான் மதிக்கிறேங்க. நீங்க இந்த தேவ வஸ்திரத்தை எப்படி செய்யணும்னு எனக்கு சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா நீங்க பல வருஷத்துக்கு உக்காந்து சாப்பிட தேவையான பணத்தை நான் கொடுக்கறேன். முடியாதுன்னு மட்டும் சொல்லாதீங்க.
அதை கேட்ட உடனேயே பத்ரையாவோட முகத்துல ஒரு கோவம் தெரிஞ்சுது.
என்னை மன்னிச்சிடுங்க ஐயா. கற்றுக் கொடுக்க இது ஒன்றும் வித்தை இல்லை. இது பரம்பரை பரம்பரையா எங்ககிட்ட இருக்கிற ரகசியம். இதை நாங்கள் யாருக்கும் விற்க மாட்டோம். உங்களுக்கு ஆயிரம் தங்க காசு கொடுக்கறேன். யோசிச்சு பாருங்க, உங்க வறுமை எல்லாமே ஓடி போயிடும். நான் ஏழையா இருக்கேன்னு என்னைக்குமே வருத்தப்பட்டதில்லை. ஆனா ஒருவேளை என் ரகசியத்தை உங்ககிட்ட சொல்லிட்டேன்னா அதை விட பெரிய வருத்தம் எனக்கு எதுவுமே இல்லை. தயவு செஞ்சு போங்க.
பத்ரையா முடியாதுன்னு சொன்னது காந்தையாவுக்கு அவமானமா இருந்துச்சு. அவன் கோவத்தோட இப்படி சொன்னான்
நல்லபடியா சொல்லும்போது கேட்கலனா அடுத்து என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும்.
அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு அவன் அங்கிருந்து போயிட்டான். காந்தையா அவ்வளோ சீக்கிரமா அவனுடைய தோல்விய ஏத்துக்கவே இல்ல. பத்ரையா கிட்ட இருந்த அந்த ரகசியத்தை எப்படியாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு அவன் முடிவு பண்ணான்.
அவன் ரொம்ப பெரிய திட்டத்தை போட்டு அதை செயல்படுத்த ஆரம்பிச்சான். முதல் திட்டம் கொள்ளக்காரனுங்க. காந்தையா அவனுடைய நம்பிக்கையான வேலைக்காரன் ரங்கையாவ மாறு வேஷத்துல தர்மபுரத்துக்கு அனுப்புனான்.
ரங்கையா, நீ மாறு வேஷத்துல பத்ரையாவோட வீட்டுல வேலைக்கு சேரணும். அவன் அந்த தேவ வஸ்திரத்தை எப்படி தயாரிக்கிறான், அதுக்கான வண்ணங்களுக்கு என்ன பண்றான், எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு வந்து சொல்லு.
ரங்கையா கிழிஞ்சு போன துணியோட கவலையா இருக்கிற முகத்தோட பத்ரையாவோட வீட்டுக்கு போனான்.
ஐயா, பல நாளா பசியால கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். ஏதாவது வேலை இருந்தா கொடுங்க ஐயா. உங்க பேரை சொல்லிக்கிட்டே வேலையை செஞ்சுக்கிறேங்க ஐயா.
அவனுடைய நிலைமைய பார்த்து புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேருமே கவலைப்பட்டாங்க. பாவங்க, பார்க்க நல்ல பையன் மாதிரி தான் இருக்கான். நம்ம வீட்டுல நம்ம கூடவே இருக்கட்டுங்க, நமக்கு ஏதாவது வேலையில உதவியா இருப்பான்ல. அப்படி ரங்கையா பத்ரையா வீட்டுல வேலைக்கு சேர்ந்தான். ரொம்ப நம்பிக்கையோட வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தான். கொஞ்ச நாள்ல அவங்க எல்லாருடைய நம்பிக்கையையும் சம்பாதிச்சான். ஆனா எவ்வளவு முயற்சி பண்ணாலும் பத்ரையா ரங்கையாவ அந்த வண்ணங்களை தயார் செய்யற அறைக்குள்ள மட்டும் கூட்டிட்டு போகவே இல்ல. அதே மாதிரி துணி நெய்யும் போது முக்கியமான துணியை நெய்யற நேரத்துல மட்டும் அவனை வீட்டுக்கு வெளியில உட்கார சொல்லுவான். இப்படியே ஒரு மாசமும் போச்சு. ரங்கையாவால அந்த ரகசியத்தை கண்டுபிடிக்க முடியவே இல்ல. ரங்கையாவால இனி வேலை நடக்காது அப்படின்னு முடிவு பண்ண காந்தையா அடுத்த திட்டத்தை போட்டான். அவன் தர்மவரத்துக்கு வந்து அங்க பட்டு நூலு விற்கிற வியாபாரிங்க கிட்ட போய் அதிக விலை கொடுத்து அங்க இருக்கிற நூலுங்களை எல்லாத்தையும் அவன் வாங்கிட்டான். அதனால பத்ரையாவுக்கு நூலு கிடைக்கவே இல்ல. அது மட்டும் இல்ல, பத்ரையா நெய்யற புடவைங்களை சில புடவைங்க வித்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனா அதை விட ரொம்பவும் கம்மி விலையில பட்டணத்துல இருந்து புடவைங்களை கொண்டு வந்து அவன் வித்துக்கிட்டு இருந்தான். இப்போ பத்ரையாவுக்கு வியாபாரமும் இல்ல, செஞ்ச புடவையும் விக்கிறது இல்ல, அடுத்த புடவை நெய்யறதுக்கு நூலும் இல்ல, வீட்டுல சாப்பிடறதுக்கு கஞ்சியும் இல்ல. அப்போ ஒரு நாள் அவருடைய மனைவியான பார்வதி அழுதுகிட்டே, பாத்தீங்களாங்க நம்ம நிலைமை எப்படி ஆயிடுச்சுன்னு. அந்த காந்தையா நம்மள வாழ விட மாட்டான். நம்மள கஷ்டத்துல தள்ளி விட்டுட்டு அந்த ரகசியத்தை தெரிஞ்சுக்கணும்னு அவன் ஆசைப்படுறான். பத்ரையா தைரியமா,
கவலைப்படாத பார்வதி, நாம எப்பவுமே கஷ்ட காலத்துல பொறுமையா இருக்கணும். நாம கும்பிடுற சாமி நம்மள எப்பவும் கைவிடாது.
அப்படி அந்த வயசான தம்பதிகள் ரெண்டு பேரும் கஷ்டப்படும் போது பார்த்து வருத்தப்படாம அந்த ஊரு சேர்ந்த பசங்க எல்லாரும் அவங்கள பார்த்து கிண்டல் பண்ண ஆரம்பிச்சாங்க.
பாத்தியா இந்த கிழவனோட நிலைமைய? அந்த பழைய காலத்து வேலையை செஞ்சுக்கிட்டு பசி பட்டினியோட தவிக்கிறாரு. அதுவே அந்த காந்தையா கேட்டப்ப ரகசியத்தை சொல்லியிருந்தா சந்தோஷமா வாழ்ந்திருக்கலாமே.
அப்படின்னு அந்த பசங்க சொன்னதை கேட்டு பத்ரையா வருத்தப்பட்டாரு. நம்ம ஊர் ஜனங்களுக்கே நம்ம கஷ்டம் புரியலையே அப்படின்னு அவரு ரொம்பவும் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது பார்வதி அவங்க கல்யாணம் பண்ணி கொண்டு வந்த ஒரு பழைய பெட்டிய வெளியில எடுத்து வச்சாங்க. அதுல இருந்து ஒரு மஞ்சள் துணியில கட்டி வச்சிருந்த பட்டு நூற்கண்டை எடுத்தாங்க.
ஏங்க, இது எங்க அம்மா எனக்கு கொடுத்து அனுப்புனது. நாம பாரம்பரியமா செய்யற தேவ வஸ்திரத்தை தயாரிக்கிற நூலு. இதை வச்சு ஒரு தேவ வஸ்திரத்தை நிச்சயமா தயாரிக்கலாம். கடைசியா ஒரு முயற்சி பண்ணி பாருங்க. பத்ரையா அந்த நூல் கண்டை எடுத்து மடியில வச்சுக்கிட்டாரு. அவருடைய கண்ணுல இருந்து கண்ணீர் கொட்ட ஆரம்பிச்சது. அவருடைய முன்னோர்கள் தான் அவருக்கு ஆசீர்வாதம் பண்றதா அவரு நினைச்சுக்கிட்டாரு.
நீ சொன்னது உண்மைதான் பார்வதி. இது என்னுடைய கடைசி முயற்சி. இந்த தடவை நான் நெய்ய போறது வெறும் துணியை மட்டும் இல்லை, நம்ம ஊருடைய கௌரவத்தையும் தான்.
அவரு ரங்கையாவை கூப்பிட்டு அவரு கூட காட்டுக்கு வர சொல்லி சொன்னாரு.
ரங்கையா வா, இன்னைக்கு நான் உனக்கு இயற்கை நமக்காக கொடுத்திருக்கிற வரத்தை காட்ட போறேன்.
அப்படி பத்ரையா காட்டுக்குள்ள யாரும் போகாத வழியில ரங்கையா கூட நடக்க ஆரம்பிச்சாரு. அங்க ஒரு அருவிக்கு பக்கத்துல பல விதமான பூக்கள் செடி இருந்ததை பார்த்தாங்க.
பாத்தியா, இந்த பூக்களை வச்சு தான் தேவ வஸ்திரத்துக்கான நிறங்களை நான் தயாரிக்கிறேன். இது இயற்கை நமக்காக கொடுத்திருக்கிற வரம். இதை பணம் கொடுத்தெல்லாம் வாங்க முடியாது
அப்படின்னு அந்த பூவையும் இலையையும் வீட்டுக்கு கொண்டு வந்து வண்ணங்களை தயாரிக்கிறதுக்கு முன்னாடி ரங்கையாவை அந்த அறையை விட்டு வெளியில அனுப்பிட்டு அவரு அந்த வண்ணங்களை தயாரிக்க ஆரம்பிச்சாரு. நாள் பூரா அதே வேலை தான் செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. அடுத்த நாள் காலையில குளிச்சு முடிச்சு பக்தியோட எந்திரத்துக்கு பூஜையை செஞ்சு அந்த நூல்களை பயன்படுத்தி தேவ வஸ்திரத்தை நெய்ய ஆரம்பிச்சாரு. அப்படி அவர் அந்த எந்திரத்தை பயன்படுத்தும் போது அதை பாக்குறவங்களுக்கு அவர் ஏதோ தவம் செய்யற மாதிரி தான் தோணிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இந்த விஷயம் காந்தையாவோட காதுலயும் வந்து விழுந்துச்சு. பத்ரையா அவருடைய கடைசி ஆயுதத்தை பயன்படுத்த போறாரு அப்படிங்கறத அவன் தெரிஞ்சுக்கிட்டான். அதனால அவன் அவனுடைய கடைசி திட்டம் ரொம்ப கொடூரமான திட்டத்தை போட்டான். ரொம்பவும் கவனத்தோட பத்ரையா துணி நெஞ்சுக்கிட்டு இருக்கும்போது ஜன்னல் வழியா சேகர் அவர் என்ன பண்றாருன்னு பாத்துக்கிட்டு இருந்தான். அப்ப அவருடைய திறமைய பார்த்து அவன் ரொம்பவுமே ஆச்சரியப்பட்டான். இவ்வளவு திறமையானவரையா நாம இத்தனை நாள் கிண்டலா பேசிக்கிட்டு இருந்தோம்னு சொல்லி அவன் ரொம்பவும் வருத்தப்பட்டான். அன்னையிலிருந்து ஜன்னல் வழியா கஷ்டப்பட்டு பத்ரையா துணி நெய்யறத பார்த்து அவன் ரொம்பவுமே பரிதாபப்பட்டான். அவன் வெக்கத்துல தலை குனிஞ்சு நின்னான். ஒரு நாள் அவன் தைரியமா பத்ரையாவோட வீட்டுக்குள்ள போனான். சேகர் தலையை குனிஞ்சு,
என்ன மன்னிச்சிடுங்க தாத்தா, உங்களுக்கு திமிர் அதிகம்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அது திமிர் இல்லை, திறமை. தயவு செஞ்சு இந்த வித்தையை எனக்கும் கற்றுக் கொடுங்க. உங்களுடைய பேரனா என்ன நினச்சிக்கோங்க. உங்க கூட இருந்து கற்றுக்கிறேன்.
சேகர் முழுசா மாறிட்டான் அப்படிங்கறத பத்ரையா தெரிஞ்சுக்கிட்டாரு. உடனே பத்ரையா சேகர் தோள் மேல கை போட்டு,
இந்த வித்தை எனக்கு மட்டும் சொந்தம் இல்லப்பா, நம்ம ஊருக்கே சொந்தமானது. நீ கத்துக்கிற அப்படின்னா நான் சொல்லி கொடுக்க மாட்டேன், நான் சொல்ல போறேன். உன்னால தான் நம்ம ஊருக்கே பெருமை அதிகமாக போகுது.
இந்த பக்கம் காந்தையா அவனுடைய அடுத்த திட்டத்துக்கான வேலையை ஆரம்பிச்சான். கொள்ளைக்காரனுங்களை வர சொல்லி ஊர் திருவிழா அன்னைக்கு பத்ரையை எப்படியோ அந்த தேவ வஸ்திரத்தை அம்மனுக்கு செலுத்துவான், அதை எப்படியாவது திருடிக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டான். அவனுங்களும் சரின்னு போயிட்டானுங்க. திருவிழா நாளும் வந்துச்சு. ஊரே ரொம்ப கோலாகலமா இருந்துச்சு. அப்ப பத்ரையா அவரு கஷ்டப்பட்டு நெஞ்ச அந்த தேவ வஸ்திரத்தை எடுத்துக்கிட்டு கோயிலுக்கு வந்துகிட்டு இருந்தாரு. அந்த கொள்ளைக்காரனுங்க கோவில் கிட்ட தான் ஒளிஞ்சுக்கிட்டு இருந்தானுங்க. பத்ரையா அம்மனுக்கு செலுத்துறதுக்காக அந்த புடவைய கொண்டு வரல. அதுக்கு பதிலா ஊர்ல இருக்கிற எல்லாருக்குமே சொல்ற மாதிரி சத்தமா இப்படி சொன்னாரு.
எல்லாரும் கேளுங்க, இன்னைக்கு நான் இந்த வஸ்திரத்தை அம்மனுக்கு கொடுக்க இங்க வரல. நம்ம ஊரு கௌரவத்தை உங்க எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்க தான் வந்திருக்கேன். இந்த தேவ வஸ்திரத்தோட ரகசியம் என்கிட்ட இல்ல. இது நம்ம ஊரு மண்ணுலையும் சுத்தி இருக்கிற காத்துலையும் நம்ம எல்லாருடைய கையிலையும் தான் இருக்கு. என்னையிலிருந்து இந்த வித்தைக்கு சொந்தக்காரங்க நம்ம எல்லாரும் தான். இதை கத்துக்கணும்னு ஆசைப்படுற ஒவ்வொருத்தருக்கும் நானும் என்னுடைய முதல் சீடனான சேகரும் கற்றுக் கொடுப்போம்.
அப்படின்னு பத்ரையா ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் கத்து கொடுக்கறேன்னு சொன்னப்போ அந்த ரகசியம் இப்ப எல்லாருக்கும் தெரிஞ்சிடுச்சு. அதுக்கு மதிப்பில்ல. அதனால காந்தையாவோட திட்டம் பலிக்கல. அவன் திரும்பி அவனுடைய ஊருக்கே ஓடி போயிட்டான். பத்ரையா அந்த தேவ வஸ்திரத்தை அம்மனுக்கு கொண்டு போய் செலுத்தினாரு. அதுக்கப்புறமா ஊர்ல இருக்கிற வயசு பசங்க எல்லாரையுமே கூப்பிட்டு அந்த தேவ ரகசியம் என்னங்கிறத கத்து கொடுத்தாரு. கொஞ்ச நாள்லயே தறி நெய்யற அந்த எந்திரம் எல்லாருடைய வீட்டுக்குள்ளேயும் வந்துச்சு. அவங்க நெய்யற அந்த தேவ வஸ்திரம் வெளிநாட்டுக்கு எல்லாமே அனுப்பப்பட்டுச்சு. அப்படி பத்ரையா ரகசியத்தை அவருக்குள்ள வச்சுக்காம எல்லாருக்குமே சொன்னாரு. அவரு பெருசா பணம் சம்பாதிக்கல, ஆனா எல்லா தலைமுறையும் சொல்லிக்கிற அளவுக்கு ஒரு நல்ல பேரை சம்பாதிச்சாரு. இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, அறிவை எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்கும் போது பெருசாகும், நம்ம கிட்டே வச்சுக்கிட்டா அது சின்னதாகும். உண்மையான சொத்து பணம் நகை இதெல்லாம் கிடையாது, நமக்குள்ள இருக்கிற ஒரு வித்தை. அந்த வித்தியைய எல்லாருக்குமே பகிர்ந்து கொடுக்கும்போது நம்ம சொத்தை எல்லாருக்கும் கொடுத்த மாதிரி தான் இருக்கும். அதனால வாங்கினவங்க எப்பவுமே அதை மறக்கவே மாட்டாங்க. ஒருத்தருக்கு ஒரு வேலையில திறமை இருந்தா அது அவரோட முடியக்கூடாது. அந்த திறமைய நிறைய பேருக்கு சொல்லி கொடுத்தா அவங்களுடைய திறமை எப்பவுமே உயிர் வாழ்ந்துகிட்டே இருக்கும்.